நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அம்பலமூலா பகுதியில் செயல்பட்டு வரும் நீலகிரி வயநாடு பழங்குடியின நலச்சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் பழங்குடி இளைஞர்களுக்கான கால்பந்து போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வெள்ளேரி மைதானத்தில் நடந்த போட்டியை சங்க செயலாளர் ஜான் துவக்கி வைத்தார். அவர் பேசுகையில், பழங்குடியின இளைஞர்கள் கால்பந்து விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். இதை மேம்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பழங்குடி இளைஞர்கள் மட்டுமே பங்கேற்கும் கால்பந்து போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இனிவரும் காலங்களில் பழங்குடி மாணவிகளுக்கான கால்பந்து போட்டியும் நடத்தப்படும் என்றார். போட்டியில் பந்தலூர் தாலுகாவைச் சேர்ந்த 10 அணிகள் பங்கேற்று விளையாடினர். இறுதிப் போட்டியில் எருமாடு கூட்டாடு அணி முதலிடம் பெற்றது. செருக்குன்னு அணி இரண்டாம் இடம் பிடித்தது. வெற்றி பெற்ற அணிகள், சிறந்த கோல்கீப்பர் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் போலீஸ் ஏட்டுகள் சுரேஷ், சித்தராஜ், சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் சசி, மெர்சி, பாண்டியராஜ், பழங்குடியினர் கூட்டமைப்பு நிர்வாகி அச்சுதன், வெள்ளேரி பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி, ஓய்வு தலைமை ஆசிரியர் கேசவன் பங்கேற்றனர். ஒருங்கிணைப்பாளர் சந்திரன் நன்றி கூறினார்.
கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.